ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பங்குனி பதினேழு. ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி.
உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீர்கள். முயற்சிக்கேற்ப உயர்வு உண்டாகும். குணநலன்களில் மாற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் புத்தி கூர்மை வெளிப்படும். பணிபுரியும் இடத்தில் உயர்வான சூழல்கள் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி உயர்வு உண்டாகும். கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை செலவுகள் உண்டாகும். ரோகிணி சாதகமான நாள். மிருகசிரீட்சம் சிந்தனைகள் மேம்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதளவில் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீட்சம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை அனுபவம் கிடைக்கும். புனர்பூசம் கருத்து வேறுபாடுகள் மறையும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் முடியும். செலவுகள் தன்மைகளை அறிந்து செயல்படவும். உடன்பிறப்புகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வியாபார முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். பூசம் புரிதல் ஏற்படும். ஆயில்யம் வெற்றி கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகளின் மூலம் அனுகூலம் உண்டாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தியாகும். நிதானமான பேச்சுக்களால் நன்மதிப்பை பெறலாம். எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் மேம்படும்.
எதிர்ப்புகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மகம் மனக்கசப்புகள் நீங்கும். பூரம் மதிப்பு உண்டாகும். உத்திரம் அனுபவம் மேம்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு வீட்டின் தேவைகள் நிறைவேறும். கடன் பிரச்சனைகள் குறையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பிறரை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். தேவைக்கேற்ப வரவுகள் இருக்கும். சுப காரிய பணிகளில் விவேகம் வேண்டும். மறதியால் சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் பிரச்சனைகள் குறையும். ஹஸ்தம் கருத்துக்களை தவிர்க்கவும். சித்திரை விவேகம் வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். திடீர் வரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை சுறுசுறுப்பான நாள். சுவாதி சேமிப்புகள் அதிகரிக்கும். விசாகம் மாற்றம் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தோடு வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வழியில் அனுகூலம் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை தரும். தவறிய முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் வாய்ப்புகள் உண்டாகும். அனுஷம் நெருக்கம் அதிகரிக்கும். கேட்டை முன்னேற்றமான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உத்தியோகஸ்தர்களின் திறமைகள் வெளிப்படும். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் கருத்து வேறுபாடுகள் விலகும். உத்ராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்திலும் நிதானத்துடன் செயல்படவும். உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள் மேம்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். அரசு வகையில் அனுசரித்து செல்லவும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வெளியிடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்ராடம் நிதானத்துடன் செயல்படவும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் வாதங்களை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி கூடும். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைவர் வழி உறவுகளிடத்தில் மதிப்பு மேம்படும். புதிய ஒப்பந்தங்களால் லாபம் மேம்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் சுபமான நாள். சதயம் அறிமுகம் கிடைக்கும். பூரட்டாதி லாபம் மேம்படும். மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் வீண் விரயங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் செய்திகளின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுப்புடன் செயல்படவும். பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் ஏற்படும். ரேவதி அனுசரித்து செல்லவும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.